வணக்கம் நண்பர்களே, என்னன்னே தெரியலங்க, திடீர்னு என்னுடைய ஆணுறுப்பு சரிவர செயல்படலைங்க. விருப்பத்தன்மையே சரியா இல்லைங்க. விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபடவே முடியலைங்க. மீறி ஈடுபட்டால் என் மனைவிக்கும் எனக்கும் ரொம்ப சண்டை வருதுங்க. என்னன்னே தெரியலங்க. இப்போ ஒரு கடந்த காலமாக ஒரு வருஷமாக இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். ஆனால் இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வுன்றதே கிடையவே கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி என் மனசு சொல்லுதுங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாங்க. உங்களுக்கு தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து என்னடா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இது முழுக்க முழுக்க எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்க. நம்மளுடைய மூலிகை மருந்து வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பிட்டு இருந்த மூலிகை மருந்துகள் இப்போது உங்களுக்காகவே உங்கள் ஊர்லேயே கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். யார் வேணாலும் இதை ரொம்ப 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 ரீசனபுளான ஒரு குவாலிட்டியில் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ள முடியும். இதை சாப்பிட்றதுனால என்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடலைங்க. விந்து வந்து சீக்கிரம் முந்தவே முந்தாதுங்க. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து இருங்க செய்யுங்க. விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருந்ததுன்னா அதை நூறு சதவீதம் போக்கி கொடுத்துருங்க. இதில் இன்னும் என்ன டீட்டெயிலாக பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சமீப காலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருடத்துலேருந்து ஒரு ஆறு மாதமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆணுறுப்பு சின்னதாகிறது, சுருங்குறது, அதேமாரி ரொம்ப பெரிய ஆணுறுப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற இடமே தெரியாமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து பலதரப்பட்ட ஆண்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து மிக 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 எளிமையான முறையில் வந்து சரி செய்ய முடியுங்க. இதுக்காகவே நாங்கள் தயாரிக்கப்பட்டது சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆண் உறுப்புக்கு தனியாக மருந்துகள் வாங்கணும், இதுக்கு தனியாக மருந்துகள் வாங்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இப்போது நம்ம ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்கோம். என்னென்னா ஒரே ஒரு மூலிகை மாத்திரைங்க, உங்களுக்கு ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே சரியாயிடும். உங்களுக்கு பத்து வருஷமாக குழந்தை இல்லையா, பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லையா, கவலையே வேணாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மாத்திரையை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும். இருபத்தி ஒரு நாள்லேருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ள நூறு சதவீதம் உங்களுக்கு கேரண்டியாக குழந்தையின்மை பிரச்சனையை போக்கிடுங்க. இன்னும் இது யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு வந்து விருப்பத்தன்மையே இல்லை சார், விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவுலன்றதை ஈடுபடவே முடியலைங்க, என்னன்னே தெரியலைங்க. இப்போ பர்டிகுலராக ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய ஆண் உறுப்பு சுருங்க ஆரம்பிச்சிச்சு சார், சின்னதாக ஆரம்பிச்சிச்சு. இது என்ன சார் அதிசயம், ஆண் உறுப்பு ஒரு நம்ம உடம்புல வளர்ந்த உறுப்பு வந்து பார்த்திங்கன்னா சின்னதாகுமா, குட்டியாகுமா, சைஸ் வந்து சுருங்க ஆரம்பிக்குமா? நான்லாம் எங்கள் அப்பாவது பார்த்துருக்கேன், எங்கள் தாத்தாவது பார்த்துருக்கேன், எங்கள் பெரியப்பாவது பார்த்துருக்கேன், ரொம்ப பெருசாக இருக்கும், கை பெருசுலாம் இருக்கும். என்னன்னே தெரியல சார், இந்த ஜென்ரேஷன் நம்மளை வந்து இந்த மாதிரி வாட்டி வதக்கி எடுக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? உண்மைதாங்க. இப்போது ஜென் இப்போ சமீப காலமாக ஆறு மாதத்துலேருந்து ஒரு ஒரு வருடமாக இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நிறைய ஆண்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னே தெரியல, திடீர்னு ஆணுறுப்பு சுருங்க ஆரம்பிச்சிச்சு, சின்னதாக ஆரம்பிச்சிச்சு, கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லை. விருப்பத்தன்மை இருந்தாலும் என் மனைவி பக்கமே போக முடியல. மனைவி ரொம்ப ஆசைப்பட்டு இப்போதான் வாடா வாடா வாடான்னு கூப்பிட்றா, ஆனால் நம்மளால் அவங்க கிட்ட போகவே முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய ஆண்கள்லாம் நிறைய இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்னதான் நிரந்தர தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்தை விட்டிங்கன்னா வேறு எங்கேயுமே தீர்வு கிடைக்காதுங்க உங்களுக்கு. அதனால் தயவு செஞ்சு இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்திங்கன்னா சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம், விந்து வெளியேறாமல். அந்த மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. நீங்கள் இதில் நீண்ட நேரம் மட்டும்தான் உடலுறவில் ஈடுபட முடியுமா, வேறு எந்த பிரச்சனையும் சரி செய்யாதா அப்படின்னு கேட்டால், இந்த ஒரு மூலிகை மருந்து ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே சரி செஞ்சிருங்க. எனக்கு பத்து வருஷமாக குழந்தை இல்லை, எட்டு வருஷமாக குழந்தை இல்லை, அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை, ஏன் இருபது வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்றவங்களும் தாராளமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். பெண்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை கருப்பையில், ஏ ஆண்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக இந்த மூலிகை மருந்தை வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். சார் ஆண்களுக்கு மட்டும்தானே குழந்தை இல்லாதவங்களுக்கு, பெண்களுக்கு கிடையாதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இருக்குங்க மருந்துகள். இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான பிரச்சனைகள் என்னன்னு சொல்லுங்கள், நாங்கள் சரி செஞ்சு தரோம். நீங்கள் ஒரு பயமும் பட தேவையில்லை, சரிங்களா? அடுத்தது இன்னும் இதில் இன்னும் என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருக்குது, விந்து நீர்த்து போய் இருக்குது, விந்தே ஒரு ஸ்மெல் வருது, அந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்கள் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா நீங்கள் மணிக்கணக்கில் வந்து உடலுறவில் ஈடுபட முடியுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இதை சாப்பிட்றதுனால என்ன ஃபங்க்ஷன் நடக்குது நம்ம உடம்புல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அதிகப்படியான சுயன்பம் அங்கே சிந்து சிறு வயது முதலே கணக்கு வழக்கு இல்லாமல் வந்து சுயன்பம் ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஈடுபடுறதுனால என்ன ஆகும்னா, அந்த ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் மொத்தமும் டேமேஜ் ஆகிடும். மொத்த நரம்பு டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து உடலுறவுலேயே ஈடுபட முடியாதுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து நான் பல வருஷமாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன், பல ஆண்டுகளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன், இல்லை இப்போ ஒரு ஆறு மாதமாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மூலிகை மருந்து வாங்கி பயன்படுத்தும் போது இந்த சுய இன்பத்தினால பாதிக்கப்பட்டு நரம்பு மண்டலம் டோட்டலாக டேமேஜ் ஆகிருக்கு, சுத்தமாக ஆணுறுப்பு செயல்படவே இல்லை, ஜீரோ பர்சன்டில் இருக்குது விருப்பத்தன்மை, டெஸ்டாஸ்டிரான்ஸுடைய ஹார்மோன்ஸ் லெவலே ஜீரோவில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க தாராளமாக இதை இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையை வந்து சரி செஞ்சுருங்க. இது சரி பண்ணி என்ன மாதிரி ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம். விந்தே வெளியேறிட்டாலும் விருப்பத்தன்மை குறையவே குறையாது. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை உடலுறவுல ஈடுபட முடியுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. நிறைய பேர் வாங்கிட்டு சொல்கிறாங்க, சார் இது நான் போட்டேன் சார், நீங்கள் சொன்னதை விட எக்ஸ்ட்ராவே கிடைக்குது, நீங்கள் ரெண்டு வாட்டி ஈடுபடலாம், மூணு வாட்டி ஈடுபடலாம் நீங்கள், ஆனால் நான் நாலு தடவை அஞ்சு தடவை ஈடுபட்டேன் சார், ஐயோ அவ்வளோதான் சார், என் பார்ட்னர் ஆஹா எப்பா சாமி என்னை விட்டுறா அப்படின்ற அளவுக்கு கதறிட்டாங்க சார். இந்த மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடிலாம் நீலாம் ஒரு ஆம்பளையாடடி, நீலாம் ஏன்டா கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை தொலைச்ச கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி திட்டினாங்க சார். இப்போ இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் என் பொண்டாட்டி ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி புகழறாங்க சார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி கூட ஒருத்தர் கால் பண்ணி அந்த மாதிரி சொன்னார். அடுத்த வீடியோவில் வந்து நான் பார்த்தீங்கன்னா அவர் பேசினுடைய ரெக்கார்டை நான் போட்டு காட்டுறேங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்துகள். அப்புறம் இன்னும் இது என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, குடி பழக்கம், போதைப் பொருட்கள் பழக்கம், கஞ்சா பழக்கம், இந்த மாதிரி போதைப் பொருட்களினால் பாதிக்கப்பட்டவர்கள் இப்போ நான் அதெல்லாம் விட்டு திருந்திட்டுங்க, மனைவிக்கிட்டே என்னால் போக முடியல, திருந்தியுமே நான் சன்னியாசியாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி குடி பழக்கத்தினால இந்த போதைப் பொருட்கள் பழக்கத்தினால வந்து நான் இந்த மனைவிக்கிட்டே போகாமல் இருந்தேன். அதெல்லாம் விட்டுட்டு குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி இதுக்கு திரும்பி வந்தேன். கடைசியில் இங்கேயுமே எனக்கு விருப்பத்தன்மை இல்லை. விருப்பத்தன்மை இருந்தாலுமே என்னால் வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடல் உள்ள ஈடுபட முடியல. ஒரு நிமிஷம் எங்கே ஒரு நிமிஷம் விற்கும் போது பெண் உறுப்புகளை டச் பண்ணும்போதே விந்து வந்து தானாக வெளியேறிடுது அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சார் எனக்கு விருப்பத்தன்மைலாம் இருக்குது சார், ஆனால் வந்து என்னென்ன தெரியல, திடீர் திடீர்னு எனக்கு நைட்டில் வந்து விந்து அடிக்கடிக்கு கசிவு ஏற்படுது. விந்து கசிவு ஏற்படுறதுனால என் மனைவி நானும் ஒன்று சேரவே முடியல சார். அங்கே விந்து வெளியேறினவுடனே உடம்புல போதுமான எனர்ஜி இல்லாமல் டயர்டாயிரேன் சார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதனுடைய ஃபங்க்ஷன் என்னதான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால நாணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் அனைத்துமே ஸ்ட்ரென்த் ஆகும், ரத்தோட்டம் அங்கே சீராகும். ரத்தோட்டம் நல்லா இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆணுறுப்பு சிறப்பாக செயல்படுங்க. அதாவது விந்து வெளியேறிட்டாலுமே விருப்பத்தன்மை குறையவே குறையாது. நீங்கள் அந்த மாதிரி படங்களில் பார்த்துருப்பீங்க, அவங்க பண்ணிகிட்டே இருப்பாங்க, விந்து வெளியேறிடும். ஆனால் அதுக்கப்புறமும் அவங்க வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் எப்படி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி மூலிகை மருந்துகள் எடுக்கும்போது மட்டும்தான் அவங்க அந்த மாதிரி வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு உடலுறவுல ஈடுபடவே முடியுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாத்திரையை சாப்பிடும் போது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இப்போ சமீப காலமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த உறுப்பு சின்னதாகிடுச்சு, குட்டி ஆகிடுச்சு, சுருங்கி போயிடுச்சு அப்படின்றவங்க தாராளமாக இந்த மூலிகை மருந்து சாப்பிடும்போது உங்களுக்கு பதினெட்டு இருபது வயசில் எப்படி இருந்துச்சோ உங்களுடைய ஆண் உறுப்பு அந்த மாதிரி மாற்றி கொடுத்துருங்க. நீங்கள் அதை பற்றி பயமே தேவையில்ல. கேரண்டியாக முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா வேறு அந்த ஆண் உறுப்பு வந்து மாற்றம் அடைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். சரிங்களா? இதுக்கு நீங்கள் தனியாக எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் இந்த ஒரு மூலிகை மருந்துலேயே வந்து நீங்கள் எந்த பிரச்சனையும் சரி செஞ்சு கொள்ள முடியும். சரிங்களா? அது மட்டும் இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா பொருளுக்கான குவாலிட்டி நம்மக்கிட்ட, அதாவது ரேட்டுக்கான ஒரு குவாலிட்டி கண்டிப்பாக இருக்கும். நம்மளுடைய பொருள் எல்லாமே வந்து எதுவுமே லோ பட்ஜெட் கிடையாது, எல்லாமே வந்து ஒரு ரீசனபிளான ஒரு ப்ரைஸில் தான் இருக்கும். ஏன்னா ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நூறு சதவீதம் ரிசல்ட் அளிக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் எங்கடா இருக்குது அப்படின்னு நீங்கள் உலக நாடுகளிலே சர்ச் பண்ணாலும் சரி, எங்களுடைய நிறுவனத்தை தான் காட்டும். நாங்கள் இன்றைக்கி இல்லை, நேற்று இல்லை, ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இந்த கூ இந்த யூடியூப்பில் பர்டிகுலராக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயே நாங்கள் வந்து இந்த xwell xwell கோல்டில் பேர் எடுத்தவங்க. அதனால் எங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட் எங்கேயுமே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. எங்களுடைய கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா பல தலைமுறைகளாக இருக்குது. நாங்கள் இந்த யூடியூப்பில் வந்தது ரெண்டாயிரத்தி பதினேழில் தான், சரிங்களா? அந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து இவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட லே ரெகுலராக வாங்குறவங்களே இருக்காங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல், பக்க விளைவுகளும் இல்லாமல் ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு ப்ராடக்ட் எதுடா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய கம்பெனி ப்ராடக்ட் தான் அப்படின்னு சொல்லலாம். lapcare apt அப்படின்னாவே மூலிகை மருந்துகளுக்கு சிறந்த ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியான தயாரிக்கக்கூடிய இடம்னே சொல்லலாம். lapcare apt இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் இருக்குது. நல்ல ஒரு வேல்யூபிளான ப்ராடக்ட் மட்டும்தான் இங்கே சேல்ஸ் ஆகும். குவாலிட்டி இல்லாத ஒரு ப்ராடக்ட் இங்கே சேல்ஸே ஆகாது. எல்லா கஸ்டமரும் எங்களுடைய கஸ்டமர் ரெகுலராக வாங்கக்கூடியவங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் சொல்லக்கூடியது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது. குவாலிட்டி வைஸ் எங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட்டுகள் உலக நாடுகள்லேயே கிடையாது. ஏன் உலக நாடுகளுக்கே நாங்கள் வந்து நிறைய ப்ராடக்ட் நாங்கள் இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணி வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்லாம் நாங்கள் தயாரிச்சிட்ருக்கோம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஆண் உறுப்பு வந்து நல்லா தடிமனாக்கணும், நீளமாக்கணும்னாலும் எங்ககிட்ட மருந்துகள் இருக்குது. பத்து வருஷம் குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லைனாலும் தாராளமாக இருக்குது. விந்துவில் உயிரின உற்பத்தி பண்ணணுன்னாலும் இருக்குது. தூக்கத்தில் கசியேறக்கூடிய விந்துவை தடுத்து நிறுத்தணுனாலும் எங்ககிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது. நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடணும், அதேமாதிரி விந்து வந்து சீக்கிரம் வெளியேறது தடுத்து நிறுத்தணும்னாலும் எங்ககிட்ட இருக்குது. ஜீரோ பர்சன்டில் விருப்பத்தன்மையாக இருக்குது அப்படின்னாலும் எங்ககிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது. தாராளமாக நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி இந்த மூலிகை மருந்துகள் வாங்கி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய உடம்பை வந்து காத்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு இந்த ஆண்மை குறைவு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரே ஒரு கம்பெனி எதுடா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த lapcare apt தாங்க. அதை நாங்கள் பெருமையாக சொல்லிக்குவோம். எங்களுக்கு இணையான ஒரு மூலிகை மருந்துகள் தயாரிக்கக்கூடியவங்க யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு நாங்கள் தைரியமாக திமிராக சொல்லுவோம். அந்த அளவுக்கு எங்களுடைய ப்ராடக்ட் ரொம்ப குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட்டுங்க. ப்ராடக்ட்டுக்கான குவாலிட்டி கண்டிப்பாக எங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து இந்த அளவுக்கு போல்டாக பேசிகிட்ருக்கோம். நூறு சதவீதம் கேரண்டியாக சொல்லுவோம், எங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட் எங்கேயுமே கிடையாது. எங்களுடைய ப்ராடக்ட் சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே ரிசல்ட்டு கிடைக்கும். மற்ற இடத்துலலாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா பத்து நாள் ஆகும், முப்பது நாள் ஆகும், அறுபது நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி உங்களை ஏமாற்றுவாங்க. ஆனால் எங்களுடைய ப்ராடக்ட் அப்படி கிடையாது. சாப்பிட்ட முதல் நாளே ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தவே முந்தாதுங்க. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து இருங்க செய்யும். சுருங்கி போன சின்னதான அந்த ஆணுறுப்பை வந்து மீண்டும் பழையபடி தடிமனாக நீளமாக மாற்றி தரும் வல்லமை படைத்ததுங்க எங்களுடைய மூலிகை மருந்துகள். மூலிகை மருந்துகள் தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவோம். சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு, சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு ப்ராடக்ட்டு. நான் உங்கள் மூலிகை ஆராய்ச்சியாளர் மற்றும் பாரம்பரிய சித்த வைத்தியர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye bye.